அப்போ யோசிக்கணும் நம்ம, எதுக்கு மோசையோட லைஃப் மூணு பார்ட்டாக டிவைட் ஆகிருக்கு, 40 40 40. நம்முடைய லைஃப்பும் இது மாதிரி தான். எப்படி டிவைட் ஆகிருக்கு? இந்த உலகத்தோடு இருக்கும்போது ஒன்று, இப்போ கர்த்தருக்கு அடங்கி அவர்கிட்ட ட்ரைனிங் எடுக்கும்போது ஒன்று. எனக்கு கூட ட்ரைனிங் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர் புரிந்து கொண்டு அவர் சொல்கிறபடி கேட்டு நடந்துட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. எவ்வளோ டிஃபிகல்ட் ப்ராப்ளத்தையும் ஓவர் கம் பண்ணிட்டு வந்துடலாம். இதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம். இப்போ லெட்டஸ் படிமா தெரியும்.
எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும்.
பார்த்தீங்களா, வலிக்கும். நம்ம ஒரு இடத்துல போகணும்னு நினைப்போம், அந்த இடத்துல போவேணான்னு. எத்தனையோ முறை எனக்கு அது ஊழியத்தில் நடந்தது. ஊழியத்தில் மண் மத்தியில் நீ வேறு எதுக்காக வந்தியோ அந்த வேலையை பாருன்னு சொல்லியிருக்கார் ஆண்டவர். God has taken me to many countries. ஆனால் எல்லாம் நினச்சிக்காதீங்க போய் ஊர் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். இல்லை, நிறைய இடத்துல அவர் வெளியே விடலை. ஆனால் அவர் சில நேரத்தில் அவர் விட்டுருக்க நேரங்கள் உண்டு. அந்த சமயத்துலேயும் நான் நிறைய பீப்புளை பற்றி அறிஞ்சிக்கிட்டேன், அவங்க கல்ச்சரை அறிஞ்சிக்கிட்டேன். எப்பவுமே ஸ்கவுட்டிங் போவோம் மினிஸ்ட்ரியில். நான் எல்லா வாலிபர் பசங்களுக்கும் சொல்லித்தரேன், சும்மா ஸ்ட்ரைட் எடுத்தானே ஏசு உங்களை நேசிக்கிறேன்னு சொன்னால் ஒருத்தனும் உங்களை ஒத்து ஏற்றுக்க மாட்டான். போயா என்னமோ லூஸ் மாதிரி வந்து கத்திட்டு இருக்க. இல்லை, முதல்ல ஸ்கவுட் பண்ணணும். ஸ்கவுட் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கிற ஆவிங்களெல்லாம் கண்ட்ரோல் கொண்டு வரணும். அதுங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அடக்கி வச்ச பிறகு தான் நீ பிரசங்கமே பண்ணால் கேட்பாங்க. இல்லாட்டி நீ எல்லாம் பண்ணுறதெல்லாம் வேணாம் இருக்கும். நம்ம நாட்டிலையும் சரி, எங்கே போறியோ அந்த ஏரியா டெரிட்டோரியல் ஸ்பிரிட்ஸை நீ கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அதுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாரு. நான் எப்போவுமே எல்லா மீட்டிங்கும் ஒரு நாளுக்கு முன்னாலே போயிடுவேன். காரில் உட்காந்து அப்படியே அந்த சுற்றி சுற்றி வருவேன். டிரைவரை ஓட்ட சொல்லுவேன். ஏன்னா அந்த டெரிட்டோரியல் ஸ்பிரிட்ஸு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ தான் நீ பிரசங்கம் பண்ணுறதே மற்றவங்க கேட்பான், இல்லாட்டி கேட்க மாட்டான். இதெல்லாம் சீக்ரெட்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த நிறைய பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாரு. ஆகவே இப்போ என்ன பண்ணுவோம், let us turn our Bibles to Proverbs second chapter 30வது வசனம். சாரி, 1:30 1:30 1:30.
என் ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை, என் கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள்.
அசட்டை பண்ணினார். சின்ன பிள்ளைங்களை அவுத்துன்ற ரோட்டில் வேகமாக ஓடும், நடுவில் ஒரு கார் வேகமாக வரும், என்ன ஆகும்?
அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாத ஆபத்து டப்புன்னு தட்டிடும். அப்புறம் என் பிள்ளை ஐயோ போச்சு போச்சு போச்சுன்னு கத்திட்டு இருப்பீங்க. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுங்க ஓடும்போது பிடிச்சி இருக்கணும். நான் அமெரிக்காவில் இருக்கும்போது அந்த ஓஷன் சிட்டி போய் என் மக கூட்டிகிட்டு போயிருந்த போது நான் அங்கே அப்படிதான் என்னுடைய அவள் என்ன பண்ணா, தன்னுடைய கடைசி பிள்ளையை தன் இடுப்பில் கட்டிக்கிட்டா. சின்ன வயசில் அப்படிதான் பிள்ளைங்களை, ஏன்னா அந்த பிள்ளைங்க போய் எங்கே தவறி ஓடிடும், க்ரௌடில் மாட்டிக்கும். அப்போ அதுங்க இடுப்பில் எப்போவுமே இருக்கணும். அதே வந்து மாட்டிக்கும், பிள்ளைங்களே வந்துடும். பழகிடுச்சுன்னா அந்த பிள்ளைங்களே ஓடி வந்துடும். I remember, I recall it. அதுங்களே வந்து மாமி வேர் this belt அப்படின்னு போட்டு ரெண்டு பேரும் இடுப்பில் வச்சுக்குவாங்க. அப்போ தான் அந்த பிள்ளைங்க இருக்கும். இல்லாட்டி யாராவது ஒருத்தன் பாருங்களேன், இப்போ எத்தனையோ இடத்துல ஹியூமன் டிராஃபிக்கிங் நடக்குது, அந்த பிள்ளைங்களை கடத்திட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம பிள்ளைங்களை பாதுகாக்க வேண்டியது பெற்றோரின் கடமை. அதே மாதிரி நம்மளை பாதுகாக்க வேண்டியது தேவனுடைய கடமை. அதை தான் செய்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, அங்கே வந்து சொல்ல மாட்டார், அட்வைஸ் பண்ணுவார் இப்படி செய்யன்னு. ஏன்னா he can't force things into you because he has given உனக்குள்ள ஒரு will and will பவர்னு கொடுத்துருக்காரு. தெரிந்து கொள்ளுதல் உன்னுக்கிட்ட இருக்குது, சொல்லிக் கொடுக்கறது அவர்கிட்ட இருக்குது, நீ அதை தெரிந்து கொள்வது உங்ககிட்ட இருக்குது. If you are listening to the word of God, if you are listening to the voice of the Holy Spirit, if you are listening to everything, whatever God says, you will be successful. இந்த உலகத்தில் வெற்றிகரமாக ஜெயிப்பீங்க. இல்லாட்டி கஷ்டம்தான். ஏன்னா உனக்கு தெரியாது இந்த உலகத்தில் என்ன இருக்குது. இந்த உலகத்தையே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. உலகத்தில் இருக்க நிறைய மக்களுக்கு இப்போ தான் எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. உலகம் உண்டாகி இத்தனை வருஷம் இத்தனை நாட்கள் ஆகி மனுஷனுக்கு அவன் கண்டுபிடிக்கல, அவன் ஃபுல்லாக போய் வயசாகி சேர்த்து போடுவான். இப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அவர்கள் இங்கே அசட்டை பேசினார்கள், அவர்கள் தன் வழிகளின் பலனை புசிப்பார்கள். Every action got a reaction. Every action has got consequences. Consequences வரதான் செய்யும். நீ தண்ணி அடிச்சுட்டு ட்ரெயின் முன்னால் போனா ட்ரெயின் அடிச்சு தூக்கிட்டு போயிடும். நீ தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் போனால் போலீஸ்காரங்க உன்னை அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க. தண்ணி அடித்து விட்டு வண்டி ஓட்டுனா உனக்கு பிரச்சனை வரதான் செய்யும். யோசனை பண்ணுங்க. இது நான் ஓரலாக சொல்கிறேன். எத்தனையோ வித தவறுகள் இருக்குது. கோபங்கள், எரிச்சல்கள், கெட்ட வார்த்தைகள். கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்படலாகாது என்று சொல்லியிருக்குது. தேவனுக்கு சித்தமாக இருந்தால் நல்லதாக பேசுவோம். ஒருத்தனை ஆசீர்வதிங்க, சபிக்காதீங்க.
இப்போ everything has got a reaction. நீ ஆசீர்வதிச்சுன்னா உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. ஒருத்தவனுக்கு தீமையே செய்திருக்கான், அவனை ஆசீர்வதி. அவன் வந்து அவனுக்கு தீமை பண்ணா அவன் கர்த்தர் பார்த்துக்கிட்டோம். நீ அவனை ஆசீர்வதி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரு. அவர்கள் தங்கள் வழிகளின் பலனை புசிப்பார்கள். இல்லை, நீ இப்போ போயிட்டால அவனை திட்டு திட்டுன்னு திட்டி அவனை அடித்து ஏதாவது ஒன்று பண்ணினா you will face the consequences. அப்புறம் தங்கள் யோசனைகளினால் திருப்தி அடைவார்கள். அப்போ எந்த பாவத்துக்கு முன்னால் யோசனை வருகிறது, யோசனை என்ற ஒன்று வருது, தாட் ப்ராசஸ் டேக்ஸ் பிளேஸ். ஒருத்தர் திட்டுறதுக்கு முன்னால் கூட யோசனை பண்ணிட்டு தான் திட்டுவோம். ஒரு குட்டி பையன் வந்து பெரிய ஆளை திட்டுறான், என்ன ஆகும் அவனுக்கு? அவன் என்ன பண்ணுவான், பெரிய ஆள்கிட்ட நல்லா அடி வாங்குவான், நல்லா தெரியும். அப்படி திட்டுறதா இருந்தால் கூட அவன் ரொம்ப ரொம்ப தூரமாக ஓடி போய் அங்கேருந்து திட்டிட்டு ஓடி போயிடுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் தான் ஸ்ட்ரென்த் என்னன்ட்டு. நான் இந்த விஷயத்தில் எனக்கு ப்ராக்டிக்கலாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். When I used to drive, I had a problem because when நான் சோலோ லாங் டிரைவ் போவேன், மினிஸ்ட்ரி போகும்போது இல்லாட்டி ஏதாவது போகும்போது I like driving, used to drive, like driving. அதில் போகும்போது நடுவில் எவனாவது ஒருத்தன் நம்ம ஊரில் கிராஸ் பண்ணுவான், வண்டியை நிறுத்தி திட்டிட்டு போவேன். அப்புறம் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன், இது இந்த புத்தி எனக்கு போகணும். அவர் சொன்னார், switch on the stereo system. ஏன்னா என்னோட காரில் எப்போவுமே நல்லா இது இருக்கும், வர்ஷிப் சாங்ஸ் போடி. அதை கேட்க கேட்க அது திட்டுறதை மறந்துட்டேன். This is a sound advice from God. எல்லாம் கேட்டாங்க, எப்படி உன் டெம்பரை நீ அடக்கணுன்னு. This is how I did it, because I didn't do it, the suggestions came from God. So கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தீங்கன்னா அவர் உங்களை காப்பாற்றுவார். இப்போ அதை படிங்கம்மா.
ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள்.
பார்த்தீங்களா? We'll reap the consequences. கண்டிப்பாக அந்த சாப்பாடை சாப்பாடு மாதிரி சாப்பிட்டாகணும். தவறு செய்தால் அந்த மாதிரி இருக்கணும்.
எங்கள் அண்ணன் ஒரு, எனக்கு சொந்த சகோதரன் கிடையாது, என்னுடைய பெரியப்பா மகன் சொல்லி கொடுத்திருந்தார். Science, he was a scientist. So he was telling me cyanide, potassium சயனைடுன்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அதை கண்டுபிடிச்சவன் வந்து எப்படி செத்தான்னு சொல்லிட்டு, he wanted to taste it and see how it is. I don't know, I have not tested it, என்ன கேட்காதீங்க, அவர் சொன்னதை சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த பொட்டாசியம் சயனைடு எடுத்து வாயில் வச்சுட்டு he just wrote yes, I don't know anything. அதுக்கப்புறம் அந்த ஆளுக்கு தெரியல, he lost his conscious. முடிஞ்சு போச்சு. He faced the consequences of putting the thing in his mouth. அது மாதிரி தான் கெட்ட காரியங்களை நாம் செய்வது, we will face the consequences. தேவ ஜனமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த விஷயத்துல இருங்க.
தங்கள் யோசனைகளால் திருப்தியாவார்கள்.
பார்த்தீங்கன்னா இது யோசனை, தாட்ஸ் தான், தாட்ஸ் தான் ப்ராப்ளத்தை கொண்டாக்கும். அதை கெடுத்து விட்டு நம்மளை நாசம் பண்ணிடும்.
பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும்.
பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும். மாத்து வழியில நடக்கும் ஷார்ட்கட்ஸ், அவங்க முட்டாள்கள் அர்த்தம். Never try shortcuts in your life. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் இது செய்யணும், நிறைய மெத்தடாலஜி இருக்கு. But you will face consequences. பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும்.
மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும்.
கேர்லெஸ்னஸ், நிர்விசாரம், நிர்விசாரமாக இருக்கிறது, அவங்க முட்டாள்னு அர்த்தம். நம்ம ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கணும், கர்த்தர் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் எக்காரணத்திலும். நம்ம ஜெபம் பண்ணும்போதும் தவறாக பண்ணுவோம். என்னென்னா கர்த்தருக்கு அட்வைஸ் கொடுப்போம். நான் என்னென்ன செய்தேன், எப்படி செய்தேன், ஆண்டவரே நான் செய்தது தவறில்லை அப்படின்னு சில பேர் ஜெபம் பண்ணுறதை கேட்டிருக்கேன். நான் நல்லா தான் செய்தேன், ஆறு இருந்தாலும் என் மேலே பழி வருது. இல்லை, நீ அதை செய்திருக்கவே வேணாம், பழியும் வராது. விவேகி ஆபத்தை கொண்டு விலகி விடுகிறான், பேதையோ நெடுக போய் என்று தண்டிக்கப்படுகிறான். நீதிமொழிகளில் தான் வந்திருக்கு.
எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி வாசம்
அதாவது செவி கொடுக்கறதுன்னா என்னது? அவர் பிரசங்கத்தை, அவர் சொல்றத வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி வாசம்.
பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
He will be peaceful. உலகம் ஃபுல்லாக அது இருந்தாலும் சங்கீதம் 46 வருது, கர்த்தர் நமக்கு ஆபத்தில் அடைக்கலமானார், பூமி நிலை மாறி பேர்னா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். சமுத்திரம் தடுத்த மலைகள் குலுங்கி சமுத்திரத்தை விழுந்து அதன் ஜலங்கள் பொங்கி வந்தாலும் அதுக்கு பயப்பட மாட்டேன். ஏனென்றால் எனக்கு அடைக்கலம் கர்த்தர், அவர் என்னை காப்பாற்றுவார். அவர் காப்பாற்றுவார்னா காப்பாற்றுவார். We should know how to obey the Lord. We should not be like Adam, Eve, Cain. இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் பார்ப்போம், இதே வார்த்தைகளை வைத்து பார்ப்போம். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு இது போதும், இன்னொரு நாள் பார்ப்போம். இப்போ ஜெபித்து முடிப்போம். சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்தை இவர்களுக்கு பேச நீர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டு அத்தனை பேரும் கர்த்தாவே, கர்த்தருக்கு பயந்து நடந்து அவர் வழிகளில் நடந்து எப்படி தங்கள் காலத்தை பிரயோஜனமாக பண்ணி கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து தேவனாய கர்த்தருடைய வழியில் நடக்க கற்றுக்கொள்ளுங்க. கிருபை தாருங்கப்பா. அவர்களும் வெற்றியோடு ஜீவிக்க, இந்த உலகத்தில் உமக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிக்க கிருபை தாருங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.